இந்த வீடியோவில் காந்தாரி மிளகு பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை காந்தாரி மிளகு. இந்த வெள்ளை கலரில் தான் சிகப்பு கலரில் பழுத்து உங்களுக்கு ஆகும். இது வந்து ஒரு செடி தாங்க. ஒரு செடியில் அவ்வளோ நிறைய இருக்குது. குட்டி குட்டியாக தான் காய்க்கும். காந்தாரி மிளகு பிறகு பொதுவாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கொஞ்சமாக நீங்கள் வந்து மிளகா வத்தல் பொடிக்கு பதிலாக நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் கண்டிப்பாக குறையுங்க. இதை நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இந்த கண்ணுக்கு கீழெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த அந்த கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி எண்ணெய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்பவே ரெடியூஸ் ஆகும். இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பச்சை கலர், பச்சையிலேருந்து நம்ம சிகப்பு கலருக்கு மாறக்கூடியதான். இது வந்து ஒரு செடி அவ்வளோ நிறைய இதாகுது பார்த்திங்களா. பச்சை கலர்லேருந்து நமக்கு ரெட்டாக இருக்கா. இந்த காந்தாரி மிளகுலேயே வெள்ளை கலர்லேயுமே ஒரு மாதிரி லைட்டாக மோர் மிளகா மாதிரி கட்பட்ட ஒரு டைப்பு வெரைட்டியும் இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது நார்மல் க்ரீன்லேருந்து ரெட்டாக மாற்றுறது தான். பாருங்களேன், ஒரு இதுதான், அந்த மூடே அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த காந்தாரி மிளகு குயிலுக்கு ரொம்ப பிடிக்குங்க. குயில் பார்த்துச்சுன்னா இது வந்து நல்லா கொத்தி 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 நல்லா பழுக்க பழுக்க சாப்பிட்டு போயிடும். அதுக்கு எரிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரில. ஆனால் வந்து அந்த செடி வளர்த்தாலே உங்களுக்கு வந்து பாதி குயில் கொண்டு போய் அந்த பச்சை சிகப்பு கலரில் இருக்கிறது வந்து உங்களுக்கு பாதி கட்டாகி தான் உங்களுக்கு கிடைக்கும் மேக்ஸிமம். இது இந்த சிகப்பு கலர் ஆன பிறகு நீங்கள் காய வச்சு நிழலில் காய வச்சுட்டு நீங்கள் வந்து தூவிட்டிங்கனாலே போதும், நிறைய கன்றுகள் உங்களுக்கு வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த காந்தாரி மிளகை சூப்பராக வளர்த்துக்கலாம். நன்றி.